Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண்களை பற்றி பெண்கள் தவறாக எண்ணும் 7 விஷயங்கள். ஆண்கள் பற்றி பெண்கள் தவறாக எண்ணுவதும் பெண்கள் பற்றி ஆண்கள் தவறாக எண்ணுவதும் மனித குணாதிசயங்களுள் இயல்பானவையாக மாறிவிட்டன. ஆனால் சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் குற்றம் குறை கூறிக்கொண்டு திரிவது நல்லது அல்ல. நண்பர்களுடன் வெளியே சென்று வந்தால் நம்ம வீட்டு அம்மணிகளுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே மனைவிகள் பிறந்த வீட்டு சொந்த பந்தங்களுடன் ஓரிரு நிமிடங்கள் அதிகமாக நேரம் செலவழித்தால் ஆண்களுக்கு பிடிக்காது. இதை மாற்றுவது என்பது சற்று கடினம்தான். ஆனால் ஆண்கள் சில விஷயங்களை சாதாரணமாக செய்தாலும் கூட பெண்கள் அதை தவறாக தான் பார்க்கிறார்கள். அவற்றை பற்றி இனி பார்க்கலாம். அனுமானம். பெரும்பாலும் ஆண்கள் யாராவது எதையாவது கூறிக்கொண்டிருக்கும் போதே அவர்கள் என்ன முடிவாக கூற வருகிறார்கள் என்பதை அனுமானம் செய்து விடுவார்கள். இது பெண்களுக்கு பிடிக்காது. ஏனெனில் பெண்கள் முழுவதுமாக கேட்ட பிறகுதான் தங்கள் பதிலை அளிப்பார்கள். சிறிய பதில்கள். ஆண்கள் மணிரத்தினம் போல, பெண்கள் பழைய புராணத்தை போல. ஏன் தாமதம் என்ற கேள்விக்கு ஆண்கள் டிராபிக் என்ற ஒற்றை வார்த்தையில் பதிலை முடித்து விடுவார்கள். ஆனால் பெண்கள் நான் இன்னைக்கு காலையில எழுந்து என ஆரம்பித்து தன்னுடன் பயணித்தவர்கள் வரை என விலாவாரியாகத்தான் பதிலளிப்பார்கள். பதிலை இப்படிதான் மற்றவரிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். கேட்பது. ஆண்களால் வெறுமென காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்க முடியாது. பெண்கள் பேசும் போது டிவி பார்த்து கொண்டே கேட்பது, மொபைலை நோண்டிக் கொண்டே கேட்பது என இருப்பார்கள். இதை பெண்கள் வேண்டா வெறுப்பாக ஆண்கள் நடந்து கொள்வதாய் எண்ணுகிறார்கள். அபூர்வம். ஆண்கள் பெண்களிடம் கேள்வி கேட்பது என்பது மிகவும் அரிது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. கேட்ட கேள்வியை 1000 தடவை கேட்பார்கள். நேருக்கு நேர். பெரும்பாலும் ஆண்களால் எதையும் மனதிற்குள் மறைத்து வைத்துக் கொள்ள முடியாது. ஏதேனும் சந்தேகம், பிரச்சனை என்றால் முகத்திற்கு நேராக கேட்டுவிடுவார்கள். இது அநாகரிகமான செயல், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என பெண்கள் சிலர் கருதுவதுண்டு. ஒரே கேள்வி.
ஒரே விஷயத்தை பற்றி பல நூறு தடவை யோசிப்பது பெண்களிடம் மட்டும்தான் சாத்தியம். நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது புடவை தேர்வில் இருந்து காலை உணவு சமைப்பது வரையில் பெண்கள் சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் பல முறை யோசிப்பார்கள். இதே விஷயங்களை ஆண்கள் வேகமாக செய்தால் அவசர குணம் படைத்தவர்கள் என கூறுவார்கள். சோகம். பெண்கள் சோகமாக இருக்கும் போது யாராவது அரவணைப்பாக பேச வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். ஆனால் ஆண்கள் தனிமையான சூழலுக்கு சென்று விடுவார்கள். இதை பெரும்பாலும் பெண்கள் தவறாக எண்ணுதல் உண்டு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்களை பற்றி பெண்கள் தவறாக எண்ணும் 7 விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.